இப்போ கரும்பு காட்டில் பார்த்தீங்கன்னா தென்னை மர கன்று வச்சாச்சுங்க. எல்லாம் கிட்டத்தட்ட 400 கன்றுக்கு மேலே. இதெல்லாம் முந்தியே வச்சது. காய் வந்துட்டுருக்குது. இதில் முந்தானத்து தான் காய் போட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 800 காய் வந்துருக்குதுங்க 24 மரத்தில். இன்னும் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துடும் எல்லாம். இப்போ இந்த சைடு கரும்பு காட்டுற பாருங்க எப்படி இருக்குது. 4 ஏக்கரும் ட்ரிப்பு தாங்க. அது இல்லாத வாய்க்கால் தண்ணி வந்தனால தண்ணி பெருசாக அதிகமாக தேவைப்படல. 2 நாளைக்கு ஒருக்கா நாங்கள் விட்டுக்குவோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கேட் வால் இருக்குதுங்க. 3 கேட் வால், தெற்க ஒன்று, நடுவில் ஒன்று, வடக்க ஒன்று. 3 பிரிவாக பிரித்து நாங்கள் தண்ணி விட்டுட்டுருக்குறோம். உள்ளுக்குள்ளெல்லாம் போக முடியாதுங்க, எல்லாம் தொகையெல்லாம் அறுத்துரும். அதனால் வெளியிருந்தே காட்டுறோம், அப்படியே பார்த்துக்குங்க. சரி, இப்போ அப்பா வந்தாச்சுங்க. யூரியா கரைச்சி ட்ரிப் மூலமாக நம்ம விடலாம்.